ஃபஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் முன்றுறை அரையனார் இயற்றிய நூல் எது? ஆப்ஷன் ஏ பழமொழி 400, option B Sirupanchamoolam, option C Elathi, option D மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பழமொழி 400. செகண்ட் கொஸ்டின், மாரி என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ மழை, ஆப்ஷன் பி உணவாக, ஆப்ஷன் சி இளமகள், ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மழை. தேர்ட் கொஸ்டின், புகாவாக என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ மழை, ஆப்ஷன் பி உணவாக, ஆப்ஷன் சி இளமகள், ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் பி உணவாக. ஃபோர்த் கொஸ்டின், மடமகள் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ மழை, ஆப்ஷன் பி உணவாக, ஆப்ஷன் சி இளமகள், ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் சி இளமகள். ஃபிஃப்த் கொஸ்டின், முன்றுறை அரையனார் வாழ்ந்த காலம் எது? ஆப்ஷன் ஏ கிபி 4ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் பி கிபி 5ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் சி கிபி 6ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிபி 4ஆம் நூற்றாண்டு. சிக்ஸ்த் கொஸ்டின், முன்றுறை அரையனார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ சமணம், ஆப்ஷன் பி பௌத்தம், ஆப்ஷன் சி வைணவம், ஆப்ஷன் டி சைவம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமணம். செவன்த் கொஸ்டின், பழமொழி 400 எந்த நூல்களுள் ஒன்று? ஆப்ஷன் ஏ பதினெண் கீழ்கணக்கு, ஆப்ஷன் பி எட்டுத்தொகை, ஆப்ஷன் சி பத்துப்பாட்டு, ஆப்ஷன் டி ஐம்பெருங்காப்பியங்கள்.
Answer option A, Pathinenn Keezhkanakku. Eighth question, Malayaruvi என்னும் நூலை தொகுத்தவர் யார்? Option A Ki. Va. Jagannathan, option B Ki. Rajanarayanan, option C Suratha, option D Thara Bharathi. Answer option A Ki. Va. Jagannathan. Ninth question, முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்னும் வரி இடம்பெற்ற நூல் எது? Option A Natrinai, option B Thevaram, option C Silappatikaram, option D Thirukkural. Answer option A Natrinai. 10th question, திங்கள் நாள்விழா மல்கு திருநெல் என்னும் வரி இடம்பெற்ற நூல் எது? Option A Natrinai, option B Thevaram, option C Silappatikaram, option D Thirukkural. Answer option B Thevaram. Question, Pothigai லாயினும் இமயமாயினும் என்னும் வரி இடம்பெற்ற நூல் எது? Option A Natrinai, option B Thevaram, option C Silappatikaram, option D Thirukkural. Answer option C Silappatikaram. 12th question, தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்னும் வரி இடம்பெற்ற நூல் எது? Option A Natrinai, option B Thevaram, option C Silappatikaram, option D Thirukkural. Answer option D Thirukkural. 13th question, இதய ஒளி என்னும் நூலை இயற்றியவர் யார்? Option A T. K. Chidambaranathar, option B Ki. Va. Jagannathar, option C Ki. Rajanarayanan, option D Bharathiyar. Answer option A T. K. Chidambaranathar. 14th question, Tamilisai காவலர் வளர்தமிழ் ஆர்வலர் என புகழப்படுபவர் யார்? Option A T. K. Chidambaranathar, option B Ki. Va. Jagannathan, option C Ki. Rajanarayanan, option D Bharathiyar.
Answer option A, T.K. Chidambaranathar. 15th question, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் எது? Option A Palayamkottai, option B Kovai, option C Chennai, option D Tirunelveli. Answer option A Palayamkottai. 16th question, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் நகரம் எது? Option A Palayamkottai, option B Kovai, option C Chennai, option D Tirunelveli. Answer option B Kovai. 17th question, தென்னிந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் எது? Option A Palayamkottai, option B Kovai, option C Chennai, option D Tirunelveli. Answer option C Chennai. 18th question, Thamirabarani ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நகரம் எது? Option A Madurai, option B Kovai, option C Chennai, option D Tirunelveli. Answer option D Tirunelveli. 19th question, குழி என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ நில அளவை பெயர், ஆப்ஷன் பி நீட்டல் அளவை பெயர், ஆப்ஷன் சி எண்ணல் அளவை பெயர், ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நில அளவை பெயர். சாண் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ நில அளவை பெயர், ஆப்ஷன் பி நீட்டல் அளவை பெயர், ஆப்ஷன் சி எண்ணல் அளவை பெயர், ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் பி நீட்டல் அளவை பெயர்.